ஆதியில் பிறந்த மொழி, தென் பொதிகையில் தவழ்ந்த மொழி, கம்பன் கவி வடித்த மொழி, என் பாரதி கர்ஜித்த மொழி, என் உடல் சாம்பலானாலும் சாம்பலோடு பூத்து கமழும் என் வீரம் முழங்கும் தாய்மொழி தமிழ் மொழி. அத்தகைய தமிழ் அன்னைக்கு முதல் வணக்கம். சமுதாயத்தில் புரையோடி விட்ட அழுக்குகள், அகற்றப்பட வேண்டிய முட்காடுகள், அறுக்கப்பட வேண்டிய மதவாதங்கள், காட்டு தீயாய் பரவிவிட்ட மூடப்பழக்கங்கள், இவற்றையெல்லாம் அழிக்க ஆக்க சக்தியாய் இருக்கும் எண்ணற்ற இளைஞர்கள், மாணவர்கள், பட்டதாரிகள் சார்பில் யாம் அறிந்த மொழிகளிலே என்ற தலைப்பில் என உரையை துவங்குகின்றேன். பல மொழிகளில் பேசவும் எழுதவும் தெரிந்த என் மகாகவி பாரதி யாம் அறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல் இனிதாவது எங்கும் காணோம் என்று பாடினார். ஆம், உச்சரிக்க எளிய மொழிதான் தமிழ். அந்த தமிழ் நமுதை கிடைந்தெடுத்து எட்டு திசையெங்கும் அதை பகிர்ந்து அதன் வளத்தை வளர்க்க வேண்டியது தமிழனின் கடமை. கல் தோன்றி மண் தோன்றா காலத்தை முன் தோன்றிய மூத்த குடி தமிழ் குடி. அத்தகைய செம்மொழியை செம்மாந்து உச்சரிக்க வேண்டும். காலங்கள் மாற்றங்கள் அடைந்தாலும், கண்டங்கள் பல அழிந்தே போனாலும் அழியாத செல்வமாயிருப்பது நமது தமிழ் மொழியே. இலக்கியமும் இலக்கணமும் கொண்டு காலத்தை வென்று பல்வேறு நூற்றாண்டுகள் கடந்தும் இன்றும் இனிமை குறையாமல் கற்போர் மனதை நெகிழச் செய்யும் அருந்தமிழ் சிறப்பினை வார்த்தைகளால் சொல்ல இயலாது. தமிழின் சிறப்பை பாடியவர்களின் எண்ணிக்கை எண்ணிலடங்காது. தமிழுக்கும் அமுதென்று பேர், அந்த தமிழின்ப தமிழ் எங்கள் உயிருக்கு நேர் என்று பாவேந்தர் பாரதிதாசன் அன்னை தமிழை வர்ணிக்கின்றார். பழமைக்கும் பழமையாய் இலக்கிய வளமுடையதாய் நிற்பதோடு புதுமைக்கு புதுமையை கருத்து செல்வம் நிறைந்ததாய் இன்றும் இளமை பொலிவுடன் விளங்குவது நமது தமிழ் மொழியே. நானூறு ஆண்டுகளுக்கு முன்னர் ஷேக்ஸ்பியர் எழுதிய ஆங்கில நாடகங்களை வாசித்து விளங்கிக் கொள்ள முடியாத நிலையில் இன்றைய ஆங்கிலம் உள்ளது. ஆனால் இரண்டாயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்னர் தொல்காப்பியர் எழுதிய தொல்காப்பிய தமிழை இன்றும் சிறு பிள்ளைகளால் கூட வாசித்து விளங்கிக் கொள்ள முடியும். இதனை விட தமிழின் அருமைக்கு வேற என்ன எடுத்துக்காட்ட வேண்டும்? தமிழ் மொழியில் இலக்கணத்திற்கு தொல்காப்பியம், வீரத்திற்கு புறநானூறு, காதலுக்கு அகநானூறு, தமிழின் கலை பண்பாட்டிற்கு சிலப்பதிகாரம், பக்திக்கு இசை, இசை அமைப்பிற்கு பரிபாடல், இவை யாவற்றுக்கும் மேலாக உழவு, உணவு, உடை, மருத்துவம், பொருளாதாரம், அரசியல், காதல் என மனித வாழ்வியலுக்கு ஒரு திருக்குறள் போதும். தமிழின் அருமையை கூற வேறென்ன வேண்டும்? உலகில் மனிதன் எப்படி வாழ வேண்டும் என்பதனை விட எப்படி வாழக்கூடாது என்று வாழ்வியலை கற்றுக் கொடுத்தவன் தமிழன். தமிழ் தமிழனுக்கு இலக்கியத்தையும் இலக்கணத்தை மட்டும் சொல்லித் தரவில்லை, இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னர் அரசியலும் சேர்த்து சொல்லிக் கொடுத்திருக்கிறது. வள்ளுவர் அரசியலை இறைமாட்சி என்று குறிப்பிடுகிறார். இறைவனின் தொழில் அது. சிலப்பதிகாரத்தில் அரசியல் பிழைத்தோர் கரங்குற்றாகும் என்று இளங்கோவடிகள் கூறுகின்றார். உலகில் வேறு எந்த மொழியிலும் கூறப்படாத சிறந்த கருத்துக்களை தமிழ் மொழி மட்டும்தான் நாம் பார்க்க முடியும். யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்றார் கணியன் பூங்குன்றனார்.
உலகில் உள்ள அனைத்து மக்களும் நமது சகோதர சகோதரிகளை என்று இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னரே இவ்வுலகிற்கு எடுத்துரைக்கிறார். தாய்மொழி ஊற்றாம் தமிழன் என்ற மரபாம் என்ற சொல்லிற்கேற்ப தமிழை வளர்த்தார்கள் பழந்தமிழர்கள். ஆனால் இன்றைய தமிழ்நாட்டில் தமிழ் தெருவில் தமிழ்தான் இல்லை என்ற கவிஞனின் காயத்திற்கு யார் மருந்து போடுவது? மொழிதானே என சிந்திக்காதே. மொழி என்பது சத்தமில்லை, சத்த வடிவிலான தாயின் சத்தம். விழி இழந்தவனோ பாதையைத்தான் இழக்கிறான், ஆனால் மொழி இழந்தவனோ வாழ்க்கையை இழக்கிறான். நம் மொழி அழிந்தால் இனம் அழியும், இனம் அழிந்தால் நாமும் அடையாளமின்றி அழிந்து போவோம் என்பதை இன்றைய இளைய தலைமுறை உணர வேண்டும். பேச்சு மொழிக்கும் எழுத்து மொழிக்கும் இருக்கின்ற வேறுபாட்டை மாற்று. முயன்றவரை இன்தமிழில் உரையாற்று. தமிழை அவனியில் ஏற்று. உன்னை தவிர வேறு ஒருவன் இந்த உலகில் தன் தாய்மொழியை மறந்தவனில்லை, துறந்தவனில்லை, தன்னிலை மறந்தவனில்லை, நீ இறந்தவனில்லை, உலகில் தலை சிறந்தவன். எங்கள் வாழ்வும் எங்கள் வளமும் மங்காத தமிழ் என்று சங்கே முழங்கு என்று பாவேந்தர் பாரதிதாசன் கூறியது போல் என்றும் எங்கள் தமிழ் மங்காது. இளைஞனே, கரைகளை தேடும் நதிகள் போல, காற்றை கிழித்துச் செல்லும் பறவை போல, விண்ணில் பறந்து சிறகை விரிக்கும் பீனிக்ஸ் பறவை போல் மீண்டும் மீண்டும் உயிர்த்தெழு, உறக்கத்தை தள்ளிவிடு. புத்துலக சிற்பியாய் படைகள் பல நடத்தி தடைகள் பல கடந்து தமிழனாய் நடைபோடுவோம் என அழைத்து என் நன்றியை நாவிலிருந்து நவிழாமல் நாடிலிருந்து நவின்று நகர்கின்றேன். நானிலம் போற்ற வாழ்க தமிழ், வளர்க தமிழ். நன்றி, வணக்கம்.